வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நாளைய முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இரண்டு வரை இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திங்கட்கிழமை காலை பத்து பத்து மணி முதல் புதன்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தி மணி வரை சந்திராஷ்டமம். இதனால் பண வரவுகள் வர வேண்டியது இருந்தால் அது உங்களுக்கு தள்ளி போகும். எதிர்பாராமல் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள பார்ப்பீர்கள். நன்மை நடக்கும் என்ற நம்பிக்கை உங்கள் மனதில் உருவாகும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் எண்ணம் போல் எல்லாம் நடக்க வாய்ப்பிருக்கிறது. ஒரு சில விஷயங்களில் காலதாமதம் ஏற்பட்டாலும் கூட அது எல்லாம் உடனே நடந்து முடிந்துவிடும். சொந்த தொழில் நடத்துபவராக இருந்தீர்கள் என்றால் லாபம் என்பது குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய வாரம். கூட்டுத் தொழிலாக இருந்து நண்பர்கள் பங்குதாரர்களாக இருந்தீர்கள் என்றால் வாயில் வரும் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். உறவினர்கள் நண்பர்கள் வழியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எந்திரங்களில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள் எல்லாம் சற்று கவனமாக வேலையில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திர பகவானுக்கு மிகுந்த வாரம். சந்திர பகவானை, அதாவது வானில் தெரியும் நிலாவை ஒரு முறை அண்ணாந்து பார்த்து வணங்கிக் கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதுமே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் இந்த வார பலன்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.